தத்புருஷாய வித்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயா ஓம் ஆதித்யஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ஷனியம் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய தேதி சதுர்த்தி அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி வந்து நாக சதுர்த்தியாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது நாக சதுர்த்திக்கு வந்து எந்த மாதிரியான சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே ஜாதக ரீதியாக நிறைய பேர் பேசுறது நாக நாகதோஷம் இருந்தது அப்படின்னா நாகதோஷ பரிகாரம் செய்யலாம்னு சொல்கிறோம் இல்லையா அந்த நாக நாகதோஷமோ அல்லது தோஷமோ அல்லது கலஸ்தர சம்பந்தப்பட்ட வேறு வகையான பாதிப்புகளோ பொதுவாக அதாவது ராகு கேதுக்களுடைய சர்ப தோஷங்கள் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் தடைகளை கொடுக்கும் அதுவே இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே போகும்போது தடைகளை கொடுக்காது அந்த சர்பதோஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷமாக மாறுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அப்படி இருக்கும் பொழுது எதனால் சர்பதோஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து வயசு பன்னெண்டு வயசு இளம் வயதிலேயே திருமணம் பண்ணக்கூடியது அல்லது இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு பெரியவங்க வந்து உறுதி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கும் அந்த மாதிரி உறுதி பண்ணிச்சு அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி நாகதோஷம் சர்பதோஷம் ராகுகேது தோஷம் உள்ளவர்களுக்கு இன்னாருக்கு இன்னார்னு உறுதி பண்ணும் பொழுது அந்த உறுதி பண்ணிய பையனோ பெண்ணோ திருமணம் பண்ணாமல் வேறு ஒருவருக்கு திருமணம் பண்ணக்கூடிய காலங்கள் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது இது எப்போ பத்து வயசு பன்னெண்டு வயசு அதிகபட்சம் பதினஞ்சு வயசுக்குள்ளே திருமணம் உறுதியாகும் பொழுது இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே இருபத்தஞ்சு இருபத்தேழு முப்பது அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை அல்லது தன்னுடைய தகுதிக்கு தகுந்த முன்னேற்றங்களை அமைச்சிக்கிட்டு தான் திருமணத்தை பற்றி யோசிக்கக்கூடிய இளம் வயதில் உள்ளவங்க மிக தெளிவாக இருக்கிறதுனால இந்த சர்பதோஷம் அப்படிங்கிறது பாதிக்காதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேது பகவானோ உங்களுக்கு வந்து எதிர்மறையாக இருந்தது அதாவது நல்லது கொடுக்காம எதிர்மறை ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க இன்றைய நாளில் வந்து துர்கா தேவியை வழிபாடு பண்ணுவது ராகு கேது சம்பந்தப்பட்ட சர்ப தேவதைகளை வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறந்ததாக இருந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரி சிறப்புகள் நிறைந்த ஒரு சதுர்த்தி தான் நாக சதுர்த்தி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி தேதி ஆரம்பிச்சிருது நட்ச நட்சத்திரம் உத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு கஸ்தம் நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு கால மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை புளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம் நாக சதுர்த்தி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு விதி எண் ஆறு பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் Thank you for watching மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களை பெருக்கிக்க முடியும் அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும் தோல் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் பண வரவுகள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபதேசம் செய்வதை விட உதவி செய்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஸ்படிக விநாயக பெருமா வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கோடி தெய்வம் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி பரம்பரை தெய்வமாக இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது ஒரு சில பேருக்கு குலதெய்வம் தெரியாமல் இருந்தால் கூட கஷ்ட கஷ்டகாலங்களை கூடிய இஷ்டை தெய்வத்துடைய அனுகிரகம் ஆழமாக அற்புதமாக கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதியோ வாழ்வதை விட நீதியோடு வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய நாள் அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய வீடு வாங்கக்கூடிய பெரிய வாகனம் வாங்கக்கூடிய இரண்டு சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்க நான்கு சக்கர வாகனம் வாங்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகமாகும் பொதுவாகவே ப்ளம்பிங் சார்ந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரிஷியன் சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் முயற்சியோடு இல்லாமல் விடா முயற்சியோடு செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க வக்கரகாலியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய நாள் அதாவது நிதானம் சமாதானம் என்ற விஷயங்களை கையில் எடுத்து அதில் மிகப்பெரிய நிதியை சந்திக்கக்கூடிய அதில் வந்து மிகப்பெரிய வருமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் அதிகரிக்கும் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும் கனிம வள சம்பந்தப்பட்ட சமூக சேவை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடந்த காலத்தை நினைத்து இடிந்து போகாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அவிநாசி அப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசையை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது அடிமட்ட அமைப்பில் உத்தியோகத்தில் இருந்தால் கூட உயர்மட்ட பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்வாதாரம் அதிகரிக்கும் நல்ல பதவிகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவில் கசப்பு இருந்தால்தான் உடலுக்கு மதிப்பு என்பது தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஆதி லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது அதாவது என்னதான் நட்பு இருந்தாலும் எவ்வளவு தான் சொந்தம் இருந்தாலும் எவ்வளவு தான் நம்பிக்கை இருந்தாலும் காலம் களிகாலமாக இருக்கிறதுனால அடுத்தவருடைய தலையிட தவிக்கிறது தவிர்த்துக்கிறது அல்லது அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது அடுத்தவங்களுடைய கடன் தொகைக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அல்லது முடியாவிட்டால் மௌனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் நடிப்பு சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பிடிப்பு அல்லது நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் காசே இல்லாமல் வாழ்வதும் கஷ்டமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணீராசியை சேர்ந்தவங்க தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை பெருகக்கூடிய நாள் ஜென்ம ராசிக்கு பஞ்சம பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்தய நாள் அமையும் பெயிண்டிங் வேலை சம்மந்தப்பட்ட அல்லது பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு எவ்வுலகம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நாகநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது விருட்சிகராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு கடன் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்து வச்சு ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பில் போகும் பொழுது அதற்கு பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய கடன் தொகை வந்து கவர்மெண்ட்டு அதாவது அரசு வங்கியில் கேட்கும் பொழுது அந்த கடன் கிடைக்காம இவ்வளவு நாளாக அலைஞ்சிருப்பேங்க இல்லையா என்னைக்கு கிடைக்குன்னு தெரியாமையே ஒவ்வொரு நாளும் அலையக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா அந்த சூழல் விலகி இன்றைய நாளில் உங்களுடைய அதாவது உங்களுடைய தேவைக்கான கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் சந்தோஷமான செய்தி அதிகரிக்கும் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறைவான வாய்ப்புகளை கூட நிறைவாக பயன்படுத்துவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க யோக விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல உறுதி நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் ஃபேஷன் டிசைனர் என்று சொல்லக்கூடிய அதாவது ஆடை வடிவமைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க நீலகண்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாள் அதாவது மன உற்சாகம் அதிகரிக்கக்கூடியது பண சம்பந்தப்பட்ட வரவுகள் மிகுதியாக கூடியது குண நலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில உள்ளங்கள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய நன்மையான செயல்கள் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உரிய நேரத்தில் அரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்தான வினாஜக தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது அந்த காலத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நல்லவங்க ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் தான் வந்து கெட்டவங்களாக அல்லது தீய குணம் உள்ளவங்களாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க ஆனால் இப்போ வந்து காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால நூற்றுக்கு பத்து பேர் தான் நல்லவங்களாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேர் வந்து பார்த்திங்கன்னா தீமை உள்ளவராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நல்லவர்களை மட்டுமே சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதம் இருக்கும் இடத்தில்தான் புனிதம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க மங்கள லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகக்கூடிய நாள் அதாவது வாகன பயணங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கண்டங்கள் தேவையில்லாத ஆபத்துக்கள் தானாக விலகக்கூடிய சூழல் உருவாகும் மருத்துவத் துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும் பொதுவாகவே சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்காலமாக இருந்தாலும் தற்காலமாக இருந்தாலும் தாய்மையின் தாத்பரியத்தை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க சுவாமி ஐயப்பனை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம் சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் மதிய மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம் அம்மாவாசையில் பிறந்திருக்கலாம் நவமியில் பிறந்திருக்கலாம் இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியா இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும் எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவித்து நிற்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க மத்தை யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கி ராம்